வாடா, நீ தான் வாடா. காலையில் விடுற மாதிரி இருக்குது.
மா நீயே சாமாத்தியமா ஏறிக்குமா.
எப்படி ஏறது?
நான் நெட்டுறேன்.
இரு இரு, கொஞ்சம் வாங்கல வாங்கல.
வா வா,
என்ன முகந்து பாரு. எனக்கா குத்துற?
திரும்ப திரும்ப
இரு இரு, அது அவன் கூப்பிடுறான்.
இரு, அப்படியே இருப்பா. அப்படியே தூக்க கூடாதுப்பா. இந்த ஏரி வேலைக்கு போறாங்க பாத்துக்கிறியா? இந்த பேர் புட்டுக்குள்ள எடுத்து போவாங்க ஞாபகங்கதா? அதே மாதிரி ரெண்டு பின்னாடி இருக்கும் பாரு, அதை மட்டும்
இது புட்டுக்குடியாடா, தள்ளி மட்டும் விடுங்க. ஆ ஆ இசு இசு. ரொம்ப நன்றிங்க.
போட்டாவல குமுறு.
ஒரு இப்போ என்னத்துக்கு போய் நாவாவே நான் மீட்டிங் இப்போ.
யார் அது? யார் அது? ஓ கம்முனு பேசாதீங்க. எங்க அம்மா யார் தெரியுமா? லவுடு மனா அரைகளை கறி துணுக்குறாங்க, பாம்பு போட்டு போடுவாங்க, தாங்க முடியாது.
ஆமா, நான் மட்டும் தான். நான் மட்டும் தான் கோதனம். இவங்களாம் பின்னாடி வாரி வச்சுக்கிறாங்க.
அதான் எரியுது.
ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்கமா வாழணும்.
அப்பா அப்பா ம் ஐயோ ஐயோ
அப்படி அடக்கமா வாழத்துற இல்லையா? இந்த லோடு மாடு மாடு அவுத்து விட்டாங்கன்னா அப்படி சுத்தி கிடக்கும். அந்த மாதிரி சுத்தி கிடக்கூடாது.
அப்பா.
என்னப்பா நெஞ்சில கை வச்சுங்கிற?
அப்ப நெஞ்சில் தானே வச்சா நானும். வாய பாடுறாப்பா இவளுக்கு.
ஒரு அடக்கம் இல்லையா? அடக்கம் தெரியாது, அடக்கம் தெரியாது, அடக்கம் தெரியாது.
அடிக்குதாப்பா அடிக்குதாப்பா அடிக்குதாப்பா, பிச்சு ஒத்துறாப்பா.
போறம்போக்கு
ஓ சா ஓ சா ஓ சா.
தெரியாது. நேர்ந்த நாயே யார் இறந்து நாயே வரலண்ணா உனக்கு 50 ரூபா கொடு.
இரு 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 இரு, அப்படியே இரு. குத்துனா குத்துனா எங்கன்னா குத்துனா அவன்
எங்க குத்தா? எனக்கெல்லாம் இது கிடையாது. உங்களுக்கு சைபாத் சைபாத். அதான் நேரம் பாரு எனக்கெல்லாம்.
எப்படி ஆளுங்க பேசிக்கிறாளுங்க சை பார்த்து கீ பார்த்துன்னு நமக்கு ஒரு பாத்து வர மாட்டேங்குது.
என்னடா எங்க வாங்க, ஒரு அடக்கம் கிடையாது.
வந்துட்டுமா? அப்பப்பா அப்ப
தின நட ஒரு நேரத்துல
அம்மா அம்மா தலை சுத்துதுரா, தலை சுத்துது,
ஏன் என்ன?
தலை சுத்துது. நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை கூட போனதில்ல.
சரி சரி, ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்தது.
இப்ப என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
குன்ற பாப்படா, குன்ற.
ஐயோ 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 அண்ணா ஒன்னும் இல்லை விடு.
தம்பி சரிப்பா, எங்க வாங்க. டே காவல், ஒரு நேரத்துல எங்க அதெல்லாம் வெளியே சொன்ன வெக்கம் உள்ள போனா துக்கம்.
அப்ப ஏமா வெளியே சொல்ற, உள்ள போற sideல போ நிறைய இடங்குது.
அது இல்லடா டாபரு.
எப்படியா நல்லா நாளும் போயிடுச்சு. டாபர்ன்றா? டாபர்னா என்ன?
டாபர்னா அது வந்து டாபர், அது ஒரு பட்ட பேரு.
டாபர்னா என்ன மீனிங்?
அது ஒரு செல்லமான ஒரு பேரு.
அதெல்லாம் கிடையாது. டாபர்னா என்ன மீனிங்?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறோம். டாபர் பிராஸ்டூட்.
யாரு கூட்டி கொடுப்பான்? பிராசூட்னா மேலே பறக்குறாங்களா அவங்களா?
ஏய், அது பேராஷூட்.
அப்ப இதா?
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அப்ப நீ தேவடியா நான் டாபர் கணக்கு சரியா போய் சத்தாடு விடு. என்னப்பா 100 ரூபாய்க்கு வர சொல்லுமா? தம்னு கொண்டாலும் என்ன கை தட்டி சிரிப்பார்கள்.
ஏய், அந்த மாதிரி நான் ஒரு நேரத்துல எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது யானை குட்டி மாதிரி இருந்தேன்.
ஆமாம்மா, அப்ப எலி குஞ்சு மாரி ஆயிடுமா?
ஏன்டா அதெல்லாம் ஞாபகப்படுத்து?
அவ்வளோ சின்னதாக ஆயிட்டேன்.
என்ன பார்த்து கிடக்குற நீ வேற?
தொப்புலு கடலுக்கு கப்பல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, எங்க அம்மாவுக்கு தொப்புல அழகு.
ஐயா ஐயா, நிலா எப்படி பூடுவ?
அந்த வழியா தான் போவேன். சூப்பர் இடம் நீங்க வந்தது.
ஏன்
வண்டிக்கார் ஓட்டினார். டொங்கு டொங்கு டொங்கு.
அது அது ரோடு ரோடு அந்த மாதிரி போட்டுக்கிறோம்.
ரோடே அந்த மாதிரி
இதுக்கப்புறம் ஒரு வேலை நான் செய்ய மாட்டேன்.
அது
எனக்கு நான் தலையெழுத்தா எல்லா வேலையும் அம்மா நான் இழுத்து போட்டு செய்யறேன்.
லிஸ்ட் போட்டா செய்யற வேலையை சொன்னமா, இனிமே அவதான் செய்யணும்.
யாரு டே தொடப்ப கட்ட
அப்பா கிபி 1060 வெளிவந்த தொடப்பம் இது. இது டெல்லியில் பொருள் காட்சியில் வைக்கப்பட்டது. இப்போதுதான் வந்திருக்கிறது. இதை அம்மாவிடம் கொடுக்கிறேன். அவர்கள் இதை பொன் போல் அந்த அம்மாவிடம் கொடுப்பார்கள். அந்தம்மா
என்னடா இவ்வளோ பெரிய தொடப்பமாக்குது?
ஆமாம், அதில் 10 பத்தா ஏற்றுட்டாங்க. அவர் 10 ஏற்றார் வச்சுட்டார்.
யாரு?
தாவத்தான் 10 ஏற்று வச்சு வச்சுக்கினார்.
ஏய் என்ன அம்மா அண்ணா?
அம்மா ஏய் குத்திட்டா குத்திட்டா, கண்ணை நச்சுக்கின்னு குத்திட்டா.
ஏடா
உங்களை தான் கொடுத்தணும் தேவையா?
ஐயோ ஏ இந்த ஊதான்.
என்ன ஊத்துட்டா?
ஐயோ என்னடி இப்படி வர? போடா அப்படி.
நீ தான் ஊத சொன்ன.
ஏய் ஏய் வாய அடுத்தோ இல்லை, என்னடி ஆடிங்க இருக்குது?
யார் மாதா?
டேய் என்ன அங்க
ஓ வனா, நீங்க ஓவரா பாத்துறீங்க. நீங்க வனா தாட விட்டுருங்க. சும்மா இது பண்றீங்க நீங்க. அது
அங்க எவனா வாயை திறந்துங்க சத்தம் போட்டீங்க கேட்காத கேள்வி கேட்பேன்.
என்னது ஆயாமாலா? ஓ நம்ம ஆயாமான்றா? நான் எங்க அம்மா பார்த்தா ஆயாம்மா மாரி இருக்குதா சொல்றாங்கம்மா.
ஏன்டா என்ன இஸ்து விட்டுடுறாங்க?
ஆயாம்மா வந்து நின்னுங்குதுன்னா இந்த பக்கம் சொன்னாங்க யாரோ.
யார் அது? ஆயம்மா அது மரத்தை எடுத்தா
ஆ ஐயோ ஓட்டா மரம் செல்லு வச்சுட்டு இருக்குதுமா.
ஏ அது பழசுடா.
அங்கங்க ஓட்டையாக இருக்கிறது. நாளைக்கு பூசு வேலை பண்ணணும்.
என்ன நவத்துது?
ஆமாம்மா அந்த பிடி
இது பழைய மரம், என் மரம் புது மரம்.
புது மாமா.
மேல போட்டு வச்சுக்கிறேன்.
அப்ப நான் கீந்தம் பார்க்கணுமா உன் முறத்தை? என்ன என்ன லுக்கு 60 என்ன?
டே டே பெரிய பெரிய சீமா அடக்கமா உக்காடுறா.
எங்க அம்மா பத்தி தெரியாது உங்களுக்கு. எங்க அம்மா அப்புறம் இறங்கினா வச்சா ஆட்டி வச்சா யார் ஒருவர் ஆடாதானே கண்ணா.
ஏ என்னத்துக்கு இப்ப அந்த பாட்டு போ?
அண்ணா ஒன்னில விடு.
தம்பி என்னடா அவேசத்துக்கு தொடப்ப எடுக்கிறேன்?
அவள்தான்
இதுல வரவே இல்லையே. நாங்க எடுத்து தானே நீ வாட்டமா
அவன் டைம் சரியா போச்சே. நீ பேசுங்க எப்படி? அம்மா
எடாத அத கூட சொல்லுவாங்க.
பெரிய வைக்கட்டும்.
ஆ ஆ என்ன வேலை?
உனக்கு எனக்கும் உள்ள ஒரு மணி நேரம் வேலை இருக்குது. உள்ளவா சொல்றேன். போமா போமா போமா. அடி பாவி அடி பாவி.
இதுவாடி கோலம் ஊர் உலகத்துல.
ஏய் கோத்து பார்த்து குப்பையை கொட்டி வச்சுக்கிறேன். என்னடி இழுக்கிறா?
விடு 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 விடுறா.
என்ன இழுக்கிறா?
அவன் நம்மள
உமா நான் லூசா மெட்டலா? என்னடி நினைச்சுக்கிறேன்? என்ன நினைச்சுக்கிறா? இன்னும் உங்க அப்பா நான் மிஸ்ஸு வாங்கி வச்சுக்கிறேன்.
நீ என்னடா
நான் இவ்வளோ துட்டு கொட்டேன்.
டேய் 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 நீ என்ன நினைச்சுங்கிற? போ, என்ன உன் மனசுல இருக்கிறது சொல்லு. ஆ
அப்படியே மொண்டாட்டி மாரியே கத்துறோம்.
தொடப்பு கட்ட முறிஞ்சுக்கும்.
அவ கூட தான் கத்திங்க இருப்பா.
அமைதியா டாபரு
ஐயோ தேவடியா.
கோலமா.